பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, செங்கொடி பறக்குது பார். இளைஞனே இணைந்திங்கு வாடா, உழைப்பவன் உலகத்தின் தோழா, சிவப்பு நிறமோ உழைக்கும் கரமோ, சிகரம் தொடணும் தோழா வாடா.
செங்கொடி மக்கள் நல சங்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, வியாபாரிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கத்தின் சார்பில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் வரலாற்றில் ஆங்கிலேயர்களை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இளம் வயதில் 18 வயதில் சிறையேகி சிறையிலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொடுமைகளை அனுபவித்த விடுதலை போராட்ட வீரர் தியாக செம்மல் தன்னலமற்ற தலைவர் தோழர் இரா.நல்லகண்ணு அவர்களின் 100வது பிறந்த நாள் தினமாகும்.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவரும் மாநில செயலாளரும் இந்த கட்சியினுடைய தாபகருமான மரியாதைக்குரிய தோழர் RNK அவர்களுடைய 100வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த கட்சி துவக்கப்பட்டு முதலாவது நிகழ்வாக இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறார்கள் தோழர்கள். தோழர்களே, இன்றைய தினம் மக்களுடைய உரிமை பிரச்சனைகள் பல்லாயிரக்கணக்கில் மக்கள் மத்தியிலே தேங்கி கிடக்கின்றன. எத்தனையோ அரசியல் கட்சிகள் இந்த மக்கள் மத்தியிலே ஓட்டுக்காக பலம் வந்த போதிலும் மக்களுடைய உரிமை மீறலுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது என்றால் அது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் அருமை தோழர் விஜய் பாண்டியன் கூறியது போல வெள்ளை ஆதிக்கத்துக்கு எதிராக போராடி 18 வயதில் சிறை சென்ற அந்த மாமனிதர் RNK என்று கொள்ளை ஆதிக்கத்துக்கு எதிராகவும் போரிட்டிருக்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஆகவே அவருடைய 100வது பிறந்த நாளிலே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகியோ தொண்டரோ இந்த காலம் ஒரு மாமனிதனுடைய வாழ்க்கை பயணம் இந்த சமூகத்திலே நினைவு கூற வேண்டிய ஒரு விஷயமாகும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவருடைய 100வது பிறந்த நாளை முன்னெடுத்து தோழர்கள் பொதுமக்கள் மத்தியிலே இனிப்பு வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த உழைக்கும் மக்களுக்கு அடையாளமாக கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எடுத்து கொடுங்கால் அகற்று, செங்கால் எடுத்து கொடுங்கால் அகற்று. பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, செங்கொடி பறக்குது பார். தேர்வையும்.
நேர்மையும் பேராயுதம், செம்மையும் இளமையும் கூராயுதம். கூட்டத்தை கூட்டிடும் செங்குரல்தான், கோட்டையை தட்டிடும் உன் விரல்தான். ஹே வெல்வோம் வா தோழா, இனி நீதான் தலைவா. வெல்வோம் வா தோழா, இனி நீதான் தலைவா. பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, செங்கொடி பறக்குது பார்.
தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம், தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம், தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம். ஆலடி பகுதி கிராம பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்க மாநில மையத்தின் சார்பாக வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமை பெரியோர்களே, ஆங்கிலேயர்கள் 1945க்கு முன்பாக இந்தியாவில் அவர்களுடைய வணிகத்துக்காக வந்தவர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் விடுதலை போராட்டம் என்பது துவங்கி வேகம் எடுத்துக் கொண்டிருந்த காலம். இளைஞராக 18 வயதில் 18 வயதே நிரம்பிய அருமை தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தை நானும் நடத்துவேன், நானும் கலந்து கொள்ளுவேன் என்று அறிவித்து அன்றைய தலைவர்களுடன் சேர்ந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து பிரிட்டிஷ்காரர்களுக்கு சவாலாகிய விளங்கிய அவரை பிரிட்டிஷ் காவல்துறை கைது செய்து 18 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைச்சாலையில் அடைத்து கொடுமைப்படுத்தியது. கொடுமைப்படுத்திய நிலையிலும் தன்னுடைய நிலை தளராமல் இந்திய விடுதலை வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மிக தீவிரமாக செயல்பட்டு இந்திய விடுதலைக்காக நின்ற ஒரு மிகப்பெரிய தியாகி அவர்களின் 100வது பிறந்த நாள் இன்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சொல்லுவதில் தான் பெருமை உண்டு என்பதை சொல்லி அவர்களுடைய தியாகத்திற்கு, தன்னலமற்ற தொண்டிற்கு, அவருடைய கொள்கை உறுதிக்கு நன்றி செலுத்தும் முகத்தான் நாம் அவர்களுடைய கொள்கை உறுதிப்பாட்டையும் தன்னலமற்ற செயல்பாட்டையும் தியாகத்தையும் நாமும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கில் இன்று தமிழ்நாடு செங்கொடி மக்கள் நல சங்கம் சார்பில் கருவேப்பிலங்குறிச்சி, விருத்தாசலம், ஆலடி பகுதிகளில் மக்களுக்கு இனிப்பு வழங்கி செங்கொடி மக்கள் நல சங்கம் சிறப்பாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து இந்த இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சியை மாநில பொதுச் செயலாளர் தோழர் KVRA Ravanarajan அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பாக நடத்தி தருகிறார்.
தேர்வையும் நேர்மையும் பேராயுதம், செம்மையும் இளமையும் கூராயுதம், கூட்டத்தை கூட்டிடும் செங்குரல்தான், கோட்டையை தட்டிடும் முன்விரல்தான். வெல்வோம் வா தோழா, இனி நீதான் தலைவா. வெல்வோம் வா தோழா, இனி நீதான் தலைவா. பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, பறக்குது பார் செங்கொடி, செங்கொடி பறக்குது பார்.
பறக்குது பார், பறக்குது பார் எங்கள் செங்கொடி. பறக்குது பார், பறக்குது பார் எங்கள் செங்கொடி. அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி. அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி. பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார் எங்கள் செங்கொடி. அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி. அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி. ஏழைகளின் துயர் துடைக்கும் எங்கள் செங்கொடி. ஏழைகளின் துயர் துடைக்கும் எங்கள் செங்கொடி. ஏழைகளின் பக்கம் நின்று பறக்கும் செங்கொடி. பறக்குது பார், பறக்குது பார் எங்கள் செங்கொடி. அது வானுயர்ந்து பறக்குது பார் எங்கள் செங்கொடி.